முதல் பாகத்திலே அன்னாபிஷேகம் என்பது சிவனுக்கு ஏன் செய்யப்படுகிறது, சிவன் அன்னம் என்கின்ற அமுதினை இந்த உலகத்தின் ஜீவராசிகள் எல்லோருக்கும் கொடுத்து ரட்சிக்கின்ற காரணத்தினால் ஒரு நன்றி செலுத்தும் விதமாக சிவனுக்கு நாம் அன்னாபிஷேகம் செய்து மகிழ்கிறோம் என்பது பற்றி அப்போது பார்த்தோம். இந்த காணொளியின் இரண்டாவது பாகமாகிய இந்த நிகழ்விலே நாம் இரண்டாவது கேள்விக்கு விடை சொல்லப் போகிறோம். இரண்டாவது கேள்வி என்ன? சிவனுக்கு அன்னாபிஷேகத்தினை ஐப்பசி திங்களின் பௌர்ணமி நன்னாளில் ஏன் செய்ய வேண்டும் என்பதுதான் இரண்டாவது கேள்வி. இந்த கேள்விக்கு விடைக்கு தெரிய வேண்டுமானால் அதற்கு இரண்டு புராண கதைகள், ஒரு அறிவியல் சான்று ஆகியவற்றை உங்கள் முன்னே நான் வைத்தாக வேண்டும். இரண்டு புராண கதைகள். ஒரு கதை, படைக்கும் தொழிலை கையில் எடுத்துக்கொண்ட பிரம்மனுக்கு பிரம்மனுக்கு ஆதி காலத்திலே சிவனைப் போலவே ஐந்து தலைகள் இருந்ததாம். ஒரு தலை இருந்தாலே ஒரு அளவுக்கு தலை கிரீடம் தாங்கிய தலை அல்லவா, கொஞ்சம் தலை கணம் ஏறும். இதிலே ஐந்து தலை இருந்தால் அதுவும் சிவனைப் போலவே தனக்கும் ஐந்து தலை இருக்கிறது என்கிற கர்வம் பிரம்மனுக்கு இருந்தது. சிவனைப் போலவே பராக்கிரமசாலி நானும் தான் என்று சொல்லி கொள்ளா பயந்து போய், ஆனால் அதே சமயத்தில் கர்வத்தோடு இருந்தவர் பிரம்மன். சிவனுக்கு எல்லாம் தெரியும் அல்லவா? பிரம்மனின் அந்த கர்வத்தை அடக்க வேண்டும் என்று உளம் கொள்ளுகிறார். அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று உளம் கொள்ளுகிறார் சிவபெருமான். அதனால் அவர் என்ன செய்கிறார்? சிவனின் ஒரு தலையை தனது இரண்டு கரங்களாலும் கொய்து எடுக்கிறார், கிள்ளி எடுக்கிறார். எடுத்த அந்த தலையை தூர வீசி எறிய வேண்டும் என்று முனைகிறார். அப்படி வீசி எறிகிற சமயத்திலே கபாலம், அதாவது பிரம்ம கபாலமானது வெளியில் போய் விழவில்லை, அவர் கையை விட்டு அகலவில்லை, கையிலேயே ஒட்டி கொள்ளுகிறது. என்ன இது என்று தெரியாமல் விழிக்கின்ற சமயத்திலே ஒரு அசரீரி கேட்கிறது, ஏ பரமசிவனே, நீ பிரம்மனின் தலையை கொய்துவிட்ட காரணத்தினால் பிரம்மஹத்தி தோஷம் உன்னை பீடித்திருக்கிறது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தின் பலன் என்ன தெரியுமா? நீ பிச்சை எடுத்தாக வேண்டும். அதற்காகத்தான் பிரம்மனின் தலை இருக்கிறதே, அந்த கபாலம் இருக்கிறதே, அது ஒரு பிச்சை பாத்திரமாக செயல்படும். அது உன் கையில் ஒட்டிக்கொண்டேதான் இருக்கும். நீ வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்தாக வேண்டும். இது ஒரு சாபம் மாதிரி. சிவபெருமானே நினைச்சா, திருநெல்வேலிக்கே அல்வாவா, நமக்கே இந்த சாபம் ஏற்பட்டு விட்டதே, என்ன செய்வது என்று நினைக்கும் போது அந்த அசரீரி சொல்லியது, எப்போது இந்த பிச்சை பாத்திரம் நிரம்பி வழிகிறதோ, பிச்சை அன்னத்தினால் நிரம்பி வழிகிறதோ, அப்போதுதான் இந்த பிச்சை பாத்திரம் உன் கையை விட்டு நீங்கும் அகலும் என்று அந்த அசரீரி சொல்லுகிறது. சிவன் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறார். பிரம்மகபாலம் கையில் இருக்கிறது. திருவோடு போல ஒவ்வொரு இல்லத்தின் வாசலிலும் நின்று கொண்டு பவதி பிக்ஷாம் தேகி பவதி பிக்ஷாம் தேகி என்று பிக்ஷை எடுக்க ஆரம்பிக்கிறார். உள்ளே இருக்கிற அம்மணியெல்லாம் வந்து சாப்பாடு போடுறாங்க. அந்த காலத்தில் அந்த காலத்தில் இப்போ இப்போ எது சாப்பாடு? அந்த ராப்பிச்சை ராப்பிச்சைன்னு ஒன்று உண்டு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராப்பிச்சை அது இப்போ கிடையாது. இந்த ராப்பிச்சை தீர்ந்து போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த குளிர்சாதன பெட்டி குளிர்சாதன பெட்டியை சொல்கிறாங்க பாருங்கள், ஃப்ரிட்ஜு. அது எப்போ வந்ததோ அப்போவே ராப்பிச்சை தீர்ந்து போச்சு, ஓடி போச்சு. எப்போ ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு இருபது இட்லி சுடுறாங்கன்னா ஒரு பதினஞ்சு இட்லி எல்லாரும் சாப்பிட்டாச்சு, மீதி அஞ்சு இட்லி மீதி இருக்குது. அந்த அம்மனி கவலையே பட மாட்டாங்க, அப்பழகாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க. மறுநாள் காலையில் அந்த இட்லிக்கு பேர் அப்படியே உருவம் மாறிடும், இட்லி உப்புமா. எதுக்காக இன்னொரு வேளை சமைச்சிக்கிட்டு? அதுவும் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வந்ததுலேருந்து ஒரு நாளைக்கு நாலு விதமான சட்னி, ரொம்ப அருமையாக இருக்கும். நாலு விதமான சட்னி. நேற்று சட்னி, முந்தானத்து புதினா சட்னி, அதுக்கு முதல் நாள் செஞ்ச கொத்தமல்லி சட்னி, அதுக்கு முதல் நாள் பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காய் சட்னி, எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளார இருக்கும். அந்த காலத்திலே ஃப்ரிட்ஜு குளிர்சாதன பெட்டி எதுவுமே கிடையாது. தனக்கு தேவையான அளவுக்கு மேலேயும் உணவை சமைத்து வைத்திருப்பார்கள். உன் குடும்ப அங்கத்தினர்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடித்தவுடன் மீதமுள்ள அன்னத்தை இது போன்ற வரு இது போல வருகின்ற பிச்சைக்காரர்களுக்கு, யாத்ரீகர்களுக்கு உணவாக கொடுப்பார்கள். அப்படி பிச்சை வாங்கி கொண்டிருக்கிறார் சிவபெருமான். ஆனால் அந்த அன்னம் பிச்சை பாத்திரத்திலே விழுகின்ற அன்னத்தை பிரம்மகபாலம் முழுவதுமாக சாப்பிட்டு விடுகிறது. சுவாஹா. எல்லா உண்ணத்தையும் அது சாப்பிட்டுடுது, அது நிரம்பவே மாட்டேங்குது. ஒவ்வொரு வீடாக போகிறார், போடுகிற அன்னம் முழுவதையும் அந்த பிரம்மகபாலம் சாப்பிட்டு விடுகிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. மெதுவாக இப்படியே நடந்து பிச்சை எடுத்துக்கொண்டு காசிக்கு செல்லுகிறார். காசியிலே அம்மன் அன்னபூரணி அம்மன் இருக்கிறார், அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் முன்னே சென்று நின்று பவதி பிக்ஷாம் தேகி என்கிறார். நல்லா கவனிங்க, அன்னபூரணி அம்மா முகம் மலர சிரிக்கிறார். பிச்சை போடும்போது அப்படி செய்யணுங்க, அப்படி செய்யணும், மலர்ந்த முகத்தோடு செய்யணும். வீட்டில் எவன்டா பிச்சைக்காரன் வருவான்னு பார்த்து வந்து வீட்டில் வீணாக போடுறதை கொண்டா இந்தா போ எதிர் போடக்கூடாது. நீ வந்து தொலைஞ்சிட்டியா, விட மாட்டியே, நீ சும்மா இருக்க மாட்டியே, சாபம் கொடுப்பியே, இந்த தோலை சொல்லப்படாது. அன்னபூரணி அம்மன் முகம் மலர ஆத்மார்த்தமாக அன்பு பெருக பாசத்துடன் பரிவுடன் ஒரு அரவணைப்புடன் பெருகிய அன்போடு அன்னத்தை சிவபெருமான் ஏந்திய அந்த பிரம்ம கபாலத்திலே பிச்சையாக இடுகிறார். அவர் இட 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 அந்த பிச்சை பாத்திரமானது கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி முழுவதுமாக நிரம்பி விடுகிறது. முழுவதுமாக நிரம்பிய அந்த பிச்சை பாத்திரம் பரமேஸ்வரன் கையிலிருந்து கீழே விழுந்து விடுகிறது. சிவபெருமான் தோஷ நிவர்த்தியிலிருந்து நிவர்த்தி பெறுகிறார், தோஷத்திலிருந்து விடுபடுகிறார். அது நடந்த நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நன்னாள். சிவபெருமான் தோஷம் நீங்கி மகிழ்ச்சியுற்ற நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நன்னாள். ஆகவேதான் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நன்னாளிலே அன்ன அபிஷேகம் செய்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது ஒரு புராண கதை. இன்னொரு புராண கதை சொல்கிறேன். நிலவு இருக்கிறதே, நிலவு, சந்திரன். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு சம்சாரம். இருபத்தி ஏழு பாபா கொடுத்து வச்சவன் தான் நினைக்கலாம். கொடுத்து வச்சவன் கொடுத்து வச்சவன் தான் ஒரு மாதிரியா, ஒரே மாதிரியாக இருந்தால் கொடுத்து வச்சவன், ஒரு மாதிரியாக இருந்தால் கொடுத்து வச்சவன் இல்லை, படாத பாடுபட்டு போயிட்டான். என்ன தெரியுமா? இருபத்தி ஏழு மனைவிகள், அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்தி, ரோஹிணி இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, ரேவதி வரையில் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு மனைவிமார்களாக சந்திரனுக்கு இருக்கிறார்கள். ஆனால் சந்திரன் என்ன செய்கிறான்? ரோஹிணி என்கிற அந்த சம்சாரத்துக்கிட்ட மட்டும்தான் ரொம்ப பிரியமாக காதலுடன் பழகி கொண்டிருக்கிறார். மற்ற இருபத்தாறு நட்சத்திரங்களும், அதாவது மனைவிமார்களும் மன வருத்தம் அடைகிறார்கள், மன கிளேசம் அடைகிறார்கள். அவர்கள் என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அப்பாட்ட தானே. ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைனாக்கா பொண்ணு என்ன பண்ணும்? அப்பாட்ட தான் போய் சொல்லுவோம். சொல்லி கொஞ்சம் ஆறுதல் அடையணும் இல்லையா? தட்சனிடம் போய் சொல்லுகிறார்கள் இருபத்தாறு பேர். தட்சனுக்கு திடீர்னு கோபம் வரும், யாரையும் மதிக்க மாட்டான். உடனே தட்சன் சந்திரனை கூப்பிடுகிறார். சந்திரா, என்ன இது? நீ உனக்கு திருமணம் செய்து கொடுத்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நீ ஒரே மாதிரி பாவிக்கவில்லையே. ரோஹிணிக்கு மட்டும் தனி அந்தஸ்து கொடுத்து வைத்திருக்கிறாய், அன்பாய் இருக்கிறாய். மற்ற இருபத்தாறு மனைவிமார்களையும் நீ அலட்சியப்படுத்துகிறாயே. பிடி சாபத்தை. என்ன சாபம்? இன்றிலிருந்து நீ தேய கடவாய். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சும், உடம்பு தேஞ்சிக்கிட்டே வரணும். சந்திரனுக்கு அழகு, சந்திரனை வந்து அழகு, அழகுக்கு உதாரணம் சொல்லணும்னாக்கா சந்திரனை சொல்லுவாங்க. சந்திரன் அம்பிகை ஸ்துதியில கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவச் சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலம் அப்படின்னு பாடுவார். மதிமுக மண்டலம், அம்பிகை மதியை போன்ற, அதாவது பூர்ணச்சந்திரனை போன்ற முகமுடைய அழகுடையவள் என்று வர்ணிப்பதாக நாம் பாடல்களை எல்லாம் பாடுகிறோம். ஆக பதினாறு கலைகள் பெற்றிருந்தால் சந்திரன் பூர்ணச்சந்திரனாக இருப்பான், அழகாக இருப்பான், அழகாக பொலிவான். அந்த பதினாறு கலைகளில் ஒவ்வொரு கலையாக தேய்ந்து கொண்டு வருகிறது. சந்திரன் கவலை உறுகிறான், என்ன செய்வதென்று தெரியாமல் விழிக்கிறான். சட்டென்று ஏதோ பொறி தட்டுகிறது. நமது திங்களூருக்கு வரோம். திங்களூர்னு பக்கத்தில் ஊர் இருக்க சந்திரனுக்குரிய இடம், அங்கே வரான் சந்திரன். அங்கே வந்து கைலாசநாதரை வழிபடுகிறான். பெருமானே தபஸ் பண்ணுறார், தவம் இருக்கிறார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து வரக்கூடிய அந்த அழகானது மூன்று கலைகளுக்கு வந்து விடுகிறது. மூன்றாம் பறைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி மெல்லிய கோடு, மூன்று கலைகள் தான். அந்த நேரத்திலே சிவபெருமான் காட்சி தருகிறார். சந்திரனே, உனக்கு என்ன வேண்டும்? அப்பா இந்த மாதிரி நடந்து போச்சு. சந் சிவபெருமான் சரியாட போப்பா, தக்ஷன் என்னையே மதிக்க மாட்டேங்கிறான். தக்ஷன் யாகம் பண்ணானே, என்னை கூப்பிடவே இல்லைப்பா, எனக்கு அவருக்கு பெரிய பிரச்சனை உண்டாச்சு தெரியுமோ? சுவாமி நான் என்ன செய்வேன்? இப்படி சொன்னால் நான் என்ன செய்வேன்? தட்சன் கொடுத்த சாபம் சாபம் தான், அது தேய்ந்து கொண்டு தான் நீ போவாய். ஆனால் நான் உனக்கு வரம் தர முடியும். என்ன வரம்? நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டு வருவாய், மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வருவதற்கான வரத்தை நான் உனக்கு தர முடியும். நன்றாக வளர்ந்த பிறகு பூர்ணச்சந்திரனமா சந்திரனாக ஆன பிறகு மீண்டும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டு தான் வருவாய் தட்சனுடைய சாபத்தால். பிறகு என்னுடைய வரத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வருவாய் என்று சொல்லிவிட்டு அந்த மூன்றாம் பிறை சந்திரனை, மூன்று கலைகளுடன் கூடிய அந்த அழகிய சந்திரனை எடுத்து தனது சிரசிலே முடியிலே வைத்துக் கொள்ளுகிறார். இது புராண கதை. இப்படியாக அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பூர்ணச்சந்திரனாக ஆகி பொலிவு பெறுகிறார். எந்த நாளிலே என்றால் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளிலே. ஆக ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில்தான் சந்திரன் முழு பொலிவுடன் இருப்பார், பிரகாசமாக இருப்பார். அதனால்தான் ஐப்பசி மாத பௌர்ணமியிலே நாம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறோம். என்ன அது கதையாக இருக்குது நீங்கள் கேட்கலாம். சந்திரன் வளர்ந்தான் ரைட்டு, இதுக்கு சிவனுக்குன்னு போய் அன்னாபிஷேகம் பண்ணுறதுன்னா சாதத்தால் அப்படி இது என்ன கதை, ஏதாவது பொருத்தம் இருக்கா சம்மந்தம் இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது. இப்போது இறைவர்களுக்கெல்லாம் ஒரு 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 தின்பண்டம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோமே, அது மாதிரி நவகிரகங்களுக்கும் ஒரு ஒரு தானியம் பிடிக்கும். இப்போ உதாரணமாக சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு பிரீத்தமானது தெரியும் நம்ம எல்லாருக்கும், எள்ளு பிரீத்தமானது. குரு பகவானுக்கு வெள்ளை கொண்டக்கடலை கொண்டைக்கடலை பிரீத்தமானது. அதுபோல சந்திரனுக்கு பிரீத்தமானது பிடித்தது எது என்றால் அரிசி. ஆக சந்திரனுக்கு பிடித்தமான அந்த அரிசியை கொண்டு சோறு சமைத்து சந்திரனுக்கு முழு வடிவம் தந்து அவனை ரட்சித்த சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து பார்க்கக்கூடிய நாள் அந்த ஐப்பசி மாத பங் பௌர்ணமி திருநாள் என்பதை இந்த புராணத்தின் கதையின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ரெண்டு புராண கதையாச்சு. இன்னொன்று சொன்னோன்னா என்ன, அறிவியல் பூர்வம். இப்போ எதை சொன்னாலும் அறிவியலில் உள்ள புகுந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் அறிவியல் தான் புராணங்களில் இருந்து சான்றுகளை எடுத்துக்கொள்ளுகிறது. அது வேற கதை. நான் பிறமா எப்பயாவது பேசினா நான் அதை பற்றி சொல்கிறேன். விஞ்ஞானபூர்வமாக பார்த்தால் சந்திரன் பூமியை சுற்றி கொண்டிருக்கிறது அல்லவா, அது வட்டப்பாதையில் சுற்றுவது இல்லை, ஒரு நீள் வட்டப்பாதையில் முட்டை வடிவ பாதையில் சுற்றி கொண்டு வருகிறது. அப்படி சுற்றும் போது பூமிக்கு அருகாமையில் சந்திரன் வருகின்ற நாள் எது என்றால் ஐப்பசி திங்கள் பௌர்ணமி நாள். அன்றைக்கு சந்திரன் பிரகாசமாக இருப்பான், முழு பொலிவுடன் இருப்பான், நல்ல கதிர்வீச்சுகளை குளுமையாக தருவார். அதனால்தான் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளிலே சிவனுக்கு நாம் அன்னாபிஷேகம் செய்கிறோம். ஆக ஐப்பசி மாத அந்த பௌர்ணமி நாளிலே ஏன் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை இரண்டு புராண கதைகள் மூலமாகவும் ஒரு ஒரு விஞ்ஞான சான்று மூலமாக உங்களுக்கு நான் அளித்திருக்கிறேன். ஓரளவுக்கு நீங்கள் சமாதானம் அடைந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்தில் சிதம்பரத்தில் ஆகாசமாக இருந்து கொண்டு அருள் பாலிக்கிறாரே, இந்த சிதம்பரத்திலே ரத்தன சபாபதிக்கு தினம்தோறும் காலையில் பதினோரு மணிக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு அந்த அன்னப்பிரசாதமானது பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எல்லா சிவாலயங்களிலும் இந்த அன்னாபிஷேகம் செய்ய முடியாது போனாலும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது, அதாவது இந்த குறிப்பிட்ட ஐப்பசி திங்கள் பௌர்ணமி நன்னாளிலே சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து அதை கண்குளிரக் கண்டு அவனை சேவித்து அந்த அன்னப்பொருளை நாம் நிவேதனமாக பெற்றுக்கொண்டு ஓரிரு பருக்கைகளையாவது எடுத்துக்கொண்டோமானால் நாம் நன்றாக இருப்போம், நமது வாழ்வு சுபிட்சமாக இருக்கும் என்று கூறி இந்த இரண்டாவது கேள்விக்கு விடையை நான் இப்போது சொல்லிவிட்டேன். மூன்றாவது கேள்வி இருக்கிறது. மூன்றாவது கேள்வி என்ன? இப்படி சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இந்த மூன்றாவது கேள்விக்கான விடையை இந்த காணொளியின் மூன்றாவது பாகத்திலே நான் சொல்லுகிறேன். அப்போது அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்கிற ஒரு வேண்டுகோளோடு இதுகாரும் இந்த இரண்டாவது கேள்விக்கான விடையை ஓரளவு உங்களை சமாதானப்படுத்தி இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த சொற்பொழிவை உங்கள் முன் ஆற்றுவதற்கு இறைவன் தந்த தந்த இந்த நல்வாய்ப்பினு வாய்ப்பிற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இறைவனை நமஸ்கரித்து உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.